வணக்கம். செல்வகுமாரின் இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி மூன்று புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலின் ஒடிசா கடலோரத்தில் காற்றழுத்த தாழ்வு நிலை, கடலோட இணைந்த காற்று சுழற்சி நீடிக்கிறது. இதனிடையே ஹாங்காங் மற்றும் தெற்கு சீனா, வியட்நாம், லாவோஸ் வழியாக கரை கடந்த புயலானது செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தாய்லாந்து, மியான்மர் வழியாக மேற்கு நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இது இன்றைக்கு வங்கக்கடலில வங்கதேசம் மற்றும் மியான்மர் இடைப்பட்ட பகுதியில் வந்து இறங்கி ஏற்கனவே நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியோட இணைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி நாளை வடக்கு ஒடிசாவிலே தீவிரமடைய இருக்கிறது. இருபத்தி ஐந்தாம் தேதி அது ஒடிசா கடந்து சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் வழியாக குஜராத் மற்றும் ராஜஸ்தான் வழியாக பாகிஸ்தான் பகுதியை நோக்கி இந்த மாத இறுதி வரை நகர இருக்கிறது. இதன் காரணமாக வட மாநிலங்கள்ல வலுத்த பலத்த மழை பொழிய இருக்கிறது. அதே போல கேரளாவிலே தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய இருக்கிறது. இன்னும் குற்றால அருவியில வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியிருக்கிற நிலையில வரக்கூடிய நாட்களிலே மழை இன்னும் கொஞ்சம் தீவிரமடையும். இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதி வரைக்கும் கேரள எல்லையோர தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டிலே மேற்கு திசை காற்று கிழக்கு நோக்கி பயணிக்க தென்மேற்கு திசை காற்றை எதிர்த்து தடுத்து குளிர்விக்கும் வானிலை அமைப்பு இல்லாத காரணத்தினாலே மழை இல்லை. இருந்தாலும் வட உள் மாவட்ட பகுதிகளில் கிழக்கு தொடர்ச்சி மலையால குளிர்வித்து மழைப்பொழிவு ஆங்காங்கே விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆங்காங்கே கொடுக்கிறது. இந்த நிலையில டெல்டாவிலே குளிர்விக்கும் அமைப்பு இல்லாம மிரட்டும் வானம் தென்படுகிறது. இது தொடரும். வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து கிழக்கு காற்று சற்று நுழைய மாலை இரவு இடிமழை பொழிவு ஆங்காங்கே கிடைக்கும். விரிவான அறிக்கையை பார்த்து பயன்.